வணக்கம், Sheela devi's Kitchen. இன்றைக்கி நாம் ஒரு டேஸ்டான ஹெல்த்தியான இறால் கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1 கிலோ இறா வாங்கினீங்க. இதை நான் வாங்கின இடத்துலையே க்ளீன் பண்ணி வாங்கிட்டேங்க. இது இப்போ ஒரு அரை கிலோ இருக்குங்க. நான் இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கிருக்கேங்க. நம்ம ப்ரான் கிரேவிக்கு தேவையான பொருட்கள்: பல்லாரி 2 பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. கருவேப்பிலை ஒரு கொத்துங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் இந்த ஸ்பூன் அளவில் 3 ஸ்பூன் எடுத்திருக்கேங்க. சோம்புத்தூள் 1 ஸ்பூன் எடுத்திருக்கேங்க. ஜீரகத்தூள் 1 ஸ்பூன், மிளகுத்தூள் 1 ஸ்பூன், மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன், காஷ்மீர் மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன், மஞ்சள் தூள். அடுப்பை ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுட்டேங்க. அதில் நீங்கள் எந்த ஆயில் யூஸ் பண்ணுறீங்களோ அது ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கோங்கங்க. நான் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேங்க, ஒரு 3 ஸ்பூன் அளவு. எண்ணெய் காஞ்சிட்ருக்குங்க. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. மிளகுத்தூள், ஜீரகத்தூள், சோம்புத்தூள் சேர்த்து இதை நாம் எண்ணெயில் நல்லா பொரிய விட்டுறலாங்க. நல்லா பொரிஞ்சோடனே இப்போ நறுக்கி வச்சுருக்க ஆனியன் சேர்த்துடலாங்க. கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. கொஞ்சம் நல்லா வதங்கட்டுங்க. இப்போ ஆனியன் கொஞ்சம் வதங்கி இருக்குங்க. இந்த ஸ்டேஜில் நாம் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துடலாங்க. சேர்த்து இதை நல்லா கிளறி கொஞ்ச நேரம் நல்லா வதக்கி விடலாங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை நல்லா போகட்டுங்க. மிளகாய்த்தூள், காஷ்மீர் மிளகாய்த்தூள் ரெண்டையுமே நாம் இந்த ஸ்டேஜில் நம்ம சேர்த்துடலாங்க. நல்லா வதக்கி விடலாங்க. இப்போ நல்லா சுருள வதங்கி இருக்குங்க. இந்த ஸ்டேஜில் நாம் இறாலை சேர்த்துடலாங்க. நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. இது கூடயே மஞ்சத்தூள் சேர்த்துடலாங்க.
இது போல் கொஞ்ச நேரம் வதக்கி விட்டுக்கலாங்க. அரை ஸ்பூன் அளவு உப்புத்தூள் சேர்த்துக்கலாங்க. இது கூடவே நல்லா கொதிக்க வச்ச ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேங்க. ஏன்னா இது வெந்துட்டு இருக்கும்போது நாம் பச்சை தண்ணி சேர்க்கக்கூடாதுங்க. நாம் இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா வேக விடணுங்க. இது போல் நல்லா கொதி வரும்போது நாம் மூடி போட்டு மூடிடலாங்க. இப்போ அடுப்பை சிமிழில் வச்சிடலாங்க. ப்ரான் சிமிழ்லே வெந்தாதாங்க டேஸ்ட் நல்லா கிடைக்கும். அதனால் மெதுவாக வேக விடுவோம். இடையில நாம் அப்பப்போ எடுத்து கிளறி விட்டுக்கலாங்க. திரும்பவும் மூடி போட்டு கொஞ்ச நேரம் வேக விடலாங்க. இப்போ பாருங்க, நல்லா எண்ணெய் விட்டு கிரேவி வந்திருக்குங்க. இதை நாம் ஒரு 1/2 அன் ஹவர் வேக விட்டோங்க. இந்த ஸ்டேஜ் போதுமானதுங்க. நல்லா வெந்துருச்சு. நாம் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. மல்லித்தழை தூவிடலாங்க. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, ஒயிட் ரைஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட எறா கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப டேஸ்டான ஹெல்த்தியான ஒரு இறால் கிரேவியை நம்ம பார்த்தோங்க. நீங்களும் இதே டைப்பில் செய்து பாருங்கள். Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் கொடுத்துக்கோங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா, பாய்.